இன்னைக்கு BJP பிரமுகர் Amar Prasad Reddy அவர்கள் ஷேர் பண்ண ஒரு ட்வீட், அந்த ட்வீட்டில் வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டு ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த ட்வீட் தான் இன்னைக்கு கண்டென்ட்டு. அந்த ட்வீட்டோட ஸ்க்ரீன்ஷாட், அந்த வீடியோலேருந்து ஒரு ஸ்னிப்பட் போடுறேன், பாருங்க, பேசலாம்.
அதாவது இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலையும் தமிழ்நாட்டை மாதிரி சாத்தானுடைய அரண்கள் கிடையாது. நான் அறிந்து கொள்ளணும், தமிழ்நாட்டில் தான் இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் இங்கே இருக்கிற மாதிரி பெரிய பெரிய கோயில்கள் சாத்தானுடைய அரண்கள் கிடையாது.
பார்த்துட்டிங்களா? இப்போது இந்த வீடியோ வந்து Amar Prasad Reddy அவர்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு, இன்னைக்கு ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோவில் இருக்கிறது யாருன்னு கொஞ்சம் பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். அவர் பேர் வந்து Mohan C Lazarus. அவர் வந்து ஜீசஸ் ரிடீம்ஸ் மினிஸ்ட்ரீஸ்னு ஒரு NGO வச்சுக்கிட்டு ஊழியம் பண்ணுறங்கிற பேரில் இந்த மாதிரிலாம் பண்ணுறாரு. நான் ஏற்கனவே பல வீடியோவில் சொன்ன மாதிரி சமுதாயத்துக்கு இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து தேவையில்லாத ஆணி தான். அதாவது அந்த வீடியோவை பற்றி முதல்ல பேசலாம், அதுக்கப்புறம் அந்த வீடியோவை வந்து Amar Prasad Reddy ஏன் இப்போ ஷேர் பண்ணியிருக்காரு, என்ன அதுக்கு பின்னாடி இருக்கிற வரலாறு என்னங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன். வீடியோவை முழுசாக பாருங்கள். இந்த Mohan C Lazarus மாதிரியான ஆளுங்க கொஞ்சமாவது மூளை இருந்ததுன்னா, நாம் வந்து ஒரு சமுதாயத்தில் வாழ்கிறோம், அதில் வந்து நீங்கள் சார்ந்த மதம் வந்துட்டு ஒரு சிறுபான்மை சமுதாயம் இங்கே இல்லையா? இப்போ அந்த மாதிரி ஒரு நிலைமையில இருந்துக்கிட்டு ஒரு பெரும்பான்மை சமுதாயம் கும்பிடுற தெய்வங்களை இல்லை அவங்களோட வழிபாட்டு தலங்களை இந்த மாதிரி பேசுறதை விட ஒரு முட்டாள்தனம் இருக்க முடியுமா? கீழே உட்காந்து மண்டே மண்டே ஆட்டுறாங்களே, அவங்களுக்கு தானே இது போய் ஒரு ஆபத்தா போய் முடியும். அது கூடயா உங்களுக்கெல்லாம் புரியாது? இந்த மாதிரி இது கிறிஸ்தவ மக்களுக்கு மட்டும் நான் சொல்லலை, இந்த மாதிரி சாமியாருங்க, இந்த மாதிரி வந்து கடவுளுக்கும் உங்களுக்கும் நடுவில் ஒரு கனெக்ஷனாக இருக்கிற மாதிரி ட்ரை பண்ணுற மிடில் மேன் எல்லாருமே வந்து போலியான மனிதர்கள். அவங்களோட குறி வந்துட்டு புகழும் பணமும் மட்டும்தான். இப்படி அவர் ஸ்டேஜில் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட பார்வை வந்து அங்கே இருக்கிற யாராவதே வந்து அது ஆக்சுவலாக வந்து அது தப்பு அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஏன்னா அது ஆபத்தாக முடிய போகிறது வந்து உங்களுக்கு தான். இப்போ இந்த வீடியோவை வெளியில் வந்து இப்போ இவ்வளோ பிரச்சனை ஆயிருக்கு, அதில் வந்து எல்லா மதத்துலேயும் ஒரு 10 பேர் இருப்பான் இல்லையா?
ரொம்ப மதவெறியோட ஒரு 10 பேர் இருப்பான். அதில் ஒரு ஆள் தான் இந்த Mohan C Lazarus. இப்போ அந்த மாதிரி ஒரு ஆள், வேற ஒரு மதத்தில் இருக்கிற ஒரு ஆள் வந்து அதை பார்த்துட்டு அதுக்கு அவங்க ரியாக்ட் பண்ணால் அதனால பாதிக்கப்பட போகிறது யாரு? கீழே உட்காந்து தலையாட்டுற நீங்கள் தான். இந்த பேசினவர் வந்துட்டு பேசிட்டு அவர் போய் ஏசி ரூமில் படுத்து தூங்கிடுவார். நீங்கள் போடுற பணத்தை வந்து நல்லா எடுத்து வச்சுக்கிட்டு அவர் நல்லா இருப்பார். ஆனால் அதனால் வர விளைவுகளை வந்து ஃபேஸ் பண்ண போகிறது வந்துட்டு நீங்கள் தான். இந்த மாதிரி கடவுளோட மனிதன் அப்படிங்கிற மாதிரி யார் எந்த மதத்தில் வந்தாலும், நீங்கள் எந்த மதத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் அவங்கள இந்த மாதிரி என்கரேஜ் பண்ணாதீங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி பணம்லாம் கொடுக்காதீங்க. அவங்க யாருமே வந்துட்டு போய் வந்து அந்த பணத்தை வந்து வேற யாராவது கஷ்டப்படுறவங்களுக்கு அதுக்கெல்லாம் கொடுக்கறது கிடையாது. கொடுக்கறதா சொல்லிட்டு முக்கால்வாசி அவங்க தான் திம்பாங்க. நீங்கள் அந்த மாதிரி நிஜமாவே ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஆளுங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதை விட, இந்த மாதிரி ஆளுங்கள்கிட்ட போய் பணத்தை கொட்டுறதை விட, அந்த பணத்தை நான் ஏற்கனவே நிறையா வீடியோவில் சொல்லியிருக்க மாதிரி யாராவது கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுங்க. நீங்கள் எந்த மதமாக சேர்ந்தவங்களா இருந்தாலும் எல்லாருக்கும் பொதுவாக தான் அதை நான் சொல்கிறேன். அது வந்து உங்களுக்கு கடவுளோட அனுகிரகத்தையோ இல்லை ஆசீர்வாதத்தையோ அது வாங்கி தரதா எனக்கு தெரியாது. ஆனால் நம்ம கூட வாழ்கிற கஷ்டப்படுற ஆதரவற்றவங்களை வந்து வாழ்க்கை முறையை வந்து இன்னும் கொஞ்சம் ஏற்றி விடும். சமுதாயத்தை வந்து அது இன்னும் கொஞ்சம் அழகாக்கும். மனுஷங்க மேலே இந்த மாதிரி ஆதரவற்ற நிலையில இருக்கிறவங்க தான் நிறைய பேர் வந்துட்டு சமூகத்துக்கு எதிராக போகிறாங்க. அவங்களுக்கு வந்து மனிதர்கள் மேலே வந்து ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும், சமுதாயம் நல்லா இருக்கும். அதுக்காகவாவது செய்யுங்க இந்த மாதிரி ஆளுங்களுக்கு போய் பணம் கொடுக்கறது. ஸோ அது ரொம்ப தப்பு. அவர் பேசினது வந்து ரொம்ப தப்பு. பொதுவாக வந்து தமிழர்கள், அது அவங்க எந்த மதத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் இந்த மாதிரி ஒருத்தன் வந்து இன்னொரு மதத்தை பற்றி ஏதாவது பேசினான்னா அவனை வந்து ஒரு ஜோக்கர் மாதிரி நினச்சி கடந்து போயிடுவாங்க அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் அதில் ஒரு 10% பேர் இருப்பாங்கல்ல, என்னோட மதம் பெருசுன்னோ இல்லை அதில் ரொம்ப தீவிரமான அன்போ இல்லை ஒரு மரியாதையோ இருக்கிற யாராவது வந்து அதுக்கு ரியாக்ட் பண்ணால் பிரச்சனை யாருக்கு? இதை எல்லாரும் யோசிங்க. இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் என்கரேஜ் பண்ணாதீங்க. இது வந்து ஒரு விஷயம், இது முடிஞ்சிருச்சு. இப்போ Amar Prasad Reddy அவர்கள் வந்து இந்த வீடியோவை இன்னைக்கு ஷேர் பண்ணியிருக்காரு. அது கீழே வந்து நிறைய பேர் பயங்கரமாக ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. நான் அந்த ட்வீட்டோட லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் போய் இந்த வீடியோவையும் முழுசாக பாருங்கள். கேவலமாக தான் இருக்கும், பட் பாருங்கள். கீழே இருக்க கமெண்ட்டை வந்து முக்கியமாக பாருங்கள். இந்த வீடியோ வந்து இப்போ சமீபத்தில் Mohan C Lazarus அந்த மாதிரி பேசல. இது 5 வருஷத்துக்கு முன்னாடி அவர் ஒரு ஊழியர் கூட்டத்தில் அதை அவர் பேசியிருக்காரு. எப்போ பேசியிருந்தாலும் அது தப்பு தான். ஆனால் 5 வருஷத்துக்கு முன்னாடி பேசின ஒரு வீடியோ, அதுக்காக அவர் மேலே 17-18 வழக்குகள் வந்து பதிவு செய்யப்பட்டது. அவர் அரெஸ்ட் பண்ணப்பட்டார்னு நினைக்கிறேன். அவர் திரும்பி அதுலேருந்து வெளியில வந்து பொது வெளியில ஒரு வீடியோ வெளியிட்டு அதுக்காக அவர் மன்னிப்பு கேட்டார் ஆக்சுவலாக. ஸோ 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பழைய வீடியோவை இன்னைக்கு எதுக்கு ஒரு BJP பிரமுகர் வந்து ஷேர் பண்ணணும்? தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாங்க, தேர்தல் வருது இல்லையா? அதாவது தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்துட்டு நான் ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். இப்போ தேர்தல் வந்துருச்சு, நான் ஒரு கட்சியெல்லாம் சொல்ல விரும்பல, எல்லா கட்சிக்காரங்களுக்குமே வந்துட்டு அதிகாரம் தான் குறிக்கோள். முக்கியமான அதில் BJP வருது, அந்த பேரை சொல்லாமல் நம்ம தாண்டி போக முடியாது. இந்த மாதிரி அரசியல்வாதிங்க ஷேர் பண்ணுற செய்திகள், இந்த மாதிரி பதிவுகள், இது எல்லாமே வந்து பார்த்த உடனே அதுக்கு உணர்ச்சிவசப்பட்டு சமூக வலைதளங்கள்லேயோ இல்லை பொதுவெளியிலையோ தயவு செஞ்சு ரியாக்ட் பண்ணாதீங்க. அவங்களுக்கெல்லாம் அதிகாரம் தான் குறி, அவங்களுக்கு அதுக்கப்புறம் தான் நம்மளோட மக்களோட நலன்லாம். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொன்ன மாதிரி நம்ம மதத்துக்கு பிரச்சனை, நம்ம ஜாதிக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்கிற யாரையுமே நம்பாதீங்க. இந்த மாதிரி ஒரு பதிவு உங்கள் பார்வைக்கு வரும்போது தயவு செஞ்சு ஒரு நிமிஷம் நிதானிச்சு அதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தாலே ஒரு 90% விஷயங்கள் வந்து உப்பு பெறாத விஷயமா இருக்கும். Amar Prasad Reddy அவர்களே, நீங்கள் 10 வருஷமாக மக்களுக்கு என்ன செஞ்சீங்கன்னு சொல்லி தான் தமிழ்நாட்டில் ஓட்டு கேட்க முடியும். இந்த மாதிரி வெறுப்பு அரசியல் வந்துட்டு, அதுவும் மத வெறுப்பு அரசியல் வந்துட்டு தமிழ்நாட்டில் எந்த காலத்துலையும் செல்ஃப் எடுக்காது. ஏன் தெரியுமா? இங்கே அஷ்ரஃப்னு ஃப்ரெண்ட் இல்லாத டேவிடும் இல்லை, முருகன்னு ஃப்ரெண்ட் இல்லாத முகமதும் இல்லை, ஆண்டனின்னு ஃப்ரெண்ட் இல்லாத ஐயப்பனும் இல்லை. உங்களோட மத வெறுப்பு அரசியல் வந்துட்டு இங்கே எடுபடாது. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து ஒரு இந்து பெரும்பான்மை ஓட்டுகளை ஈர்க்கிறோம் அப்படிங்கிற பேரில் பொய்யான தகவல்களையும் வெறுப்பு பிரச்சாரத்தையும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ஓட்டு வாங்க முடியாது. நோட்டா கூட தான் போட்டி போடணும். பார்த்துக்கங்க.